சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா முத்து ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்துவுக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து பஜனை பாடுறாங்க. அப்படி பஜனை பாடும்போது முத்து மேலே தெரியாதனமாக குங்குமம் வந்து கொட்டிடுது. உடனே மீனா பதறி போயிட்டு முத்துவை வந்து அந்த குங்குமத்தை எல்லாமே தொடச்சி விட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்பவே நன்றின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சொன்னதுமே மீனா, நான் வந்து இப்போ மாலை போட்டிருக்கேன், அதுக்கு அர்த்தமே நான் இனி வந்து குடிக்க மாட்டேன்றது தான். இதுக்கு மேலே நான் இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே செய்ய மாட்டேன், எனக்காக தயவு செஞ்சு நீ வீட்டுக்கு வந்துடுறியான்னு சொல்லிட்டு முத்து ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அதுதான் வந்துட்டேன் இல்லை, இங்கே வந்துட்டேன், நான் கேட்டது அங்கன்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மீனாவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நல்லபடியாக பூஜை எல்லாமே நடந்து முடிஞ்சிருது. இப்போ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டை காட்டுறாங்க. ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு இருக்கவங்க சடன்லி வந்து ஸ்ருதியோட ஹோட்டலை வந்து ரொம்பவே கேவலமாக ரிவ்யூ பண்ணுறாங்க. இந்த ஃபுட்டே நல்லா இல்லை, சிக்கன் வேகவே இல்லை, ரொம்பவே கேவலமாக இருக்குன்னு நல்லா சொல்லிட்டு அதை வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க. உடனே ஸ்ருதி வந்து, என்ன நீங்கள் என்ன நீத்துவோட ஆளுங்களா, நீங்கள் தானே வந்து என்னுடைய ஃபுட்டை வந்து இப்படி வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் சாப்பிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்ற மாதிரியும் சொன்னீங்க, இப்போ வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே நல்லா சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே பாருங்க, நீங்கள் மட்டும் இப்போ உண்மையை ஒத்துக்கலைன்னா நான் போலீஸை கூப்பிடுவேன், நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சிருக்கோம், நீங்கள் நீட்டுவோட ரெஸ்டாரண்ட்டை வந்து எப்படி சொன்னீங்களோ அதை பொறுத்து தான் உங்கள் மேலே நான் கேஸ் கொடுக்குறதா இல்லையான்றதவே நான் முடிவு பண்ணுவேன்னு சொல்லிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க தான் சொன்னாங்கன்ற மாதிரி ஒத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. இப்போ நேற்று வந்து எப்போ வந்து ரிவ்யூ போடுவாங்க கேவலமான ஃபுட்டுன்னு சொல்லிட்டு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து ஸ்ருதி வந்து கால் பண்ணுறாங்க. ஸ்ருதியோட காலை பார்த்ததும், சொல்லு ஸ்ருதி, எதுக்காக ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன எதுவுமே தெரியாத மாதிரியே வந்து பேசிட்டு இருக்க, என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை வந்து டெவலப்மெண்ட்டை கெடுக்கணும்னு சொல்லிட்டு நீ என்ன என்ன பண்ணிட்டு இருக்கியோ அது எல்லாமே உனக்கு தான் பேக் ஃபயர் ஆக போகுதுன்னு நல்லா சொல்லிட்டு கிண்டல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே, இல்லை நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணல, இப்பவே இந்த விஷயத்த நான் ரவி கிட்ட சொன்னா அடுத்த நிமிஷம் உன்னுடைய ரெஸ்டாரண்ட்ல கண்டிப்பா ரவி வந்து இருக்க மாட்டாங்க, இதுக்கு மேலே இப்படி பண்ற வேலை வச்சுக்காத நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு போனை கட் பண்றாங்க. உடனே ரவி அங்க வராங்க. ரவி அங்க வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு நீத்து வந்து, இல்லை ரவி வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு போகவே கூடாது, அந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து நேற்று வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் ஆகுது. காலையில் தூங்கி எந்திரிச்சதுமே வந்து நம்ம மீனா வீட்டுக்கு வராங்க. உடனே அண்ணாமலை வாமா மீனான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே அதுக்கு வந்து நம்ம விஜயா வந்து, என்ன நீ பாட்டுக்கு வந்துட்ட, சரி வந்ததும் வந்துட்ட, சரி வான்னு சொல்லிட்டெல்லாம் கூப்பிடுறாங்க. என்ன நீ போயிட்டு ஒழுங்கா சமை பசிக்குதுன்றாங்க. என்ன மீனா உனக்கு என்ன சமையல்காரியா? வந்ததும் வராததும் வந்து சமையல் சொல்லிட்டு இருக்கன்றாங்க. என்னங்க இது, எதுக்காக நீங்க இப்படி கோவப்படுறீங்க? வந்து சமையல் தானே சொன்னேன், அதுக்கு எதுக்காக நீங்க இப்படி கோவப்படுறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருமா மீனா, இன்னைக்கு ஒரு நாள் நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, உன்னை யாரும் ஏன் இங்க வந்து எதுக்கு இங்க வந்தேன்னு யாரும் கேட்க போறது கிடையாது ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து ரொம்பவே வருத்தமாகவும் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரவி அங்க வந்து, அண்ணி எப்ப வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா அண்ணின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஸ்ருதி வந்து, மீனா வந்துட்டீங்களா, உங்களை நினைச்சு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, இங்க சாப்பாடெல்லாம் அதை சொல்லணுமா, அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு, ரோகிணி செய்யறது வித்தியாசமா விதமா தான் இருக்கு நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து பயங்கரமா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ரோகிணி வந்து. ரோகிணி ரொம்பவே வருத்தப்பட்டு, மீனா எதுக்காக இங்க வந்தாங்க, ஏன் மீனா இங்க வந்தாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே வந்து ஏன் வந்தா மீனா இங்க, எதுக்காக இங்க வந்தான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி வந்து பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இப்ப நம்ம ஸ்ருதி வந்து மீனா கிட்ட வந்து, இங்க பாருங்க மீனா, நீங்க இங்க வந்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா நல்லா சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப மீனா வந்து உண்மையை சொல்றதுக்காக தான் வந்திருப்பாளா, என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு இப்ப ரோகிணி நேரா மீனா கிட்ட போறாங்க. மீனா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், ஆனா இங்கெல்லாம் பேச முடியாது, மகேஷோட வீட்டுக்கு நீங்க வாங்க, நான் அங்க வந்து பேசிக்கிறேன்னு சொல்றாங்க. இல்ல என்னாலெல்லாம் வர முடியாது, ப்ளீஸ் மீனா எனக்காக வாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொன்னதும் இப்ப நம்ம மீனாவும் வந்து போறாங்க. மீனா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, எப்ப மனோஜ் என்னுடைய குழந்தைய அவங்க குழந்தைய ஏத்துக்கிறாங்களோ அப்பதான் என்னால மனோஜ் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல முடியும். ஆனா அவங்க ரெண்டு பேரும் இப்படி தள்ளி இருக்கும்போது என்னால எப்படி எல்லா உண்மையும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு, இங்க பாரு, நீ வந்து கிரிஷா அங்க கூட்டிட்டு வந்தா மட்டும்தான் இது எல்லாமே நடக்கும், அதுதான் நான் எப்படி கிரிஷா கூட்டிட்டு வர்றது, இல்ல என்ன சொல்லி கூட்டிட்டு வர்றதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருக்கிறதும் இல்லாததும் கிரிஷுக்கு எல்லாமே ஒண்ணுதான். கிரிஷோட லைஃபை பார்த்துட்டு தான் இப்போ வரைக்குமே நான் எந்த உண்மையும் சொல்லாம இருக்கேன்னு சொன்னதும் இதுவும் நல்ல ஐடியா இருக்கு. கிரிஷோட அம்மா இறந்து போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்லி கிரிஷை நம்ம வந்து அங்கே கூட்டிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இப்போ ரோகிணி வந்து ஐடியா பண்றாங்க. இங்க பார், நான் இது எல்லாமே உனக்காக பண்ணல, எல்லா விஷயமும் நான் கிரிஷ்காக மட்டும்தான் பண்றேன். கிரிஷ் வந்து அவனுடைய எதிர்காலம் கெட்டு போக கூடாதுன்றதுக்காக தான் நான் இதை பண்றேன். நீ சொல்ற பொய்க்கெல்லாம் இப்ப நான் உடனே இருக்கேன். கடைசியில என் குடும்பத்துல இருக்கவங்க என்னை மன்னிப்பாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியல. எல்லாம் என் தலை எழுத்து. எந்த அளவுக்கு கூடிய சீக்கிரம் நீ உண்மையை சொல்றியோ அந்த அளவுக்கு தான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து மீனா கிளம்பி போயிடுறாங்க. இப்ப ரோகிணி கிட்ட வந்து வித்யா, இங்க பார், மீனாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, உன் கூட சேர்ந்து மீனாவையும் தப்பு பண்ண வைக்கிற, எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையை சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ உண்மையை சொல்லுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வித்யாவும் கிளம்பி போயிடுறாங்க. இப்ப மகேஷ் கிட்ட வந்து ரோகிணி, இங்க பார், மீனா வந்து இப்போதைக்கு உண்மையை சொல்லக்கூடாதுன்னா அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கணும், ஆனா என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலன்னு சொன்னதும் உடனே மகேஷ் வந்து சொல்றாங்க, இவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்சும் அவ இவ்வளோ நேரம் உண்மையை சொல்லாம இருக்கிறதே பெரிய விஷயம் ரோகிணி. மீனா சொல்றபடி கேட்டா நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கலாம். எல்லாருக்குமே அவளை பத்தி கவலை இருக்கு. நானு மடியில நெருப்பை கட்டின மாதிரி இருக்கேனே, என்னை பற்றி உங்க யாருக்கும் எந்த கவலையும் இல்லை அப்படி தானே? நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி தவியாக தவிச்சிட்டு இருக்கேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் ஒரே ஒரு பொய் சொன்னதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனையான்னு சொல்லி ரோகிணி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.